வணக்கங்க. நான் சிதம்பரத்துலேருந்து முனைவர் பிரபாகர் பேசுகிறேங்க. நான் வெய்யோன் என்ற புனைப்பெயரில் நூல்கள் பல எழுதிக்கிட்டு இருக்கேன். நேற்று நாம் முதல் குறளை பார்த்தோங்க. இன்னைக்கு இரண்டாவது குறள், கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இதாங்க இது இரண்டாவது குறள். இதற்கு பொருள், வாலறிவன் அப்படின்னா சிறந்த அறிவு படைத்தவன் அப்படின்னு அர்த்தங்க. ஆய அப்படின்னாலும் சிறந்த அப்படின்னு அர்த்தங்க. கற்றதனால் ஆய பயனன் கொல் அப்படின்னு வருதுங்க. இது கொல் இல்லை, கற்றதனால் ஆய பயனன் சொல் அப்படின்னு தான் இருந்திருக்கணும். இதற்கு இலக்கண பூர்வமாக இதற்கு பல விளக்கம் கொடுக்கலாங்க. ஆனால் இது சொல் என்று தான் வந்திருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். சரி, இப்போ நம்ம விளக்கத்துக்கு வருவோங்க. ஒருவன் தன்னுடைய சிறந்த கல்வியினால் என்ன பயன் கிடைத்துவிட முடியும் என்று கேட்டால், அது தூய்மையான சிறந்த அறிவுடையவர்களுடைய வழியில் நடப்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி இல்லாமல் அவனுடைய கற்ற கல்வியினால் வேறு என்ன பயன் இருக்க முடியும்? இதுதாங்க இன்றைய குறளுடைய அர்த்தம். நாளை மீண்டும் வேறு ஒரு குறளுடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.